புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். ஒவ்வொரு வாரமும் நம்ம சேனலில் மகாபாரதம் புதிய பார்வை போட்டுட்டு வரோம். ஏன் இதை போடணும் அப்படின்னா, மகாபாரதம் அப்படிங்கிறது ஒரு யுகம் டு ஒரு யுகம் மாறுறப்போ நடந்த ஒரு யுத்தம். அடுத்த யுகத்தில் மக்கள் எப்படி வாழணும், வரப்போகிற யுகத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். இப்போ அதே மாதிரி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கலியுகத்திலேருந்து சத்திய யுகம் மாறுது அப்படின்னு. இது உண்மையாக மாறப்போகுதா அப்படின்னா அதை பற்றி எங்கள் குரு கிட்ட இருந்து இன்னும் எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்படலை. ஏன்னா எந்தெந்த நேரத்துக்கு எது எது தேவையோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுதான் குரு. எப்போ என்ன தேவையோ அதை தான் கொடுப்பாங்க, அதை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கான பதில் கொடுக்கறதற்கான நேரமாக இது இருக்காது. ஆனால் அவங்க கொடுத்த பதில் ஒரு ஆன்மீக ஆட்சி அப்படிங்கிறது அமைய போகுது. கெட்ட எண்ணம், அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இனி இந்த பூமியில் வாழ முடியாது, வாழ முடியாத ஒரு சூழல் உருவாக போகுது அப்படிங்கிறது தான். இதுலேருந்து நாங்கள் உணர்ந்தது, அப்போது மக்கள் மாறணும். மக்கள் மாறணும் அப்படின்னா கலியுகத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொன்னால் மகாபாரத பகவத்கீதை அதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம். அதனால தான் மகாபாரத ஒவ்வொரு பதிவிலையும் குரு பார்வை அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே சூக்ஷ்மமாக என்ன கருத்து இருக்குது அப்படின்னு ஒரு சாமானிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி கொடுத்துட்டு வரோம். நீங்களும் அதுக்கான நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, நன்றி. இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார குரு பார்வை அப்படிங்கிறது இந்த பதிவோட கலந்தே வந்துடும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரவாகனனுடைய மகள் சித்ராங்கதையை சந்திக்கிறார் அர்ஜுனன். சந்தித்து அவளை மனம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை அவருக்கு தோணுது. அதன் காரணமாக சித்திரவாகனனான அவளுடைய தந்தையை சந்திக்கிறாரு. சந்தித்து தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறாரு. அப்போ சித்திரவாகனன் அர்ஜுனன் யாரு அப்படின்னு முதல்ல விசாரிக்கிறார். ஏன்னா பொண்ணு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக விசாரிக்கணும். அது அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. அர்ஜுனன் பாண்டுவின் மைந்தன் என்பதை அறிந்த சித்திரவாகனன் சந்தோஷப்பட்டதோடு நிற்கலை, தன்னுடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் அந்த இடத்துல தெளிவாக சொல்லிடுறார்.
தான் குடும்பத்தில் தான் முன்னோர்களுக்கு வாரிசு இல்லை அப்படிங்கிறனால தன் முன்னோர்கள் வழிவந்த பிரபஞ்சன் அப்படிங்கிற ஒருத்தர் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து தன்னுடைய வம்சம் விருத்தியாக வேண்டியிருக்காரு. அதுக்கு மனமகிழ்ந்த ஈசன் தன்னுடைய குடும்பத்துக்கு வம்சாவளியாக ஒரு வாரிசு மட்டும் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்துருக்கதாக அர்ஜுனன் கிட்ட சொல்கிறார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எதையும் எங்கேயுமே மூடி மறைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரியுது. இளவரசர் அர்ஜுனர் வந்து கேட்குறார் பொண்ணை. இவர் வந்து இதை மறைச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம், ஆனால் அவர் அப்படி பண்ணலை. இதுதான் தன்னுடைய சூழல் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லிடுறார். இந்த மாதிரி உண்மையை சொல்கிறது மூலியமாக நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்த்திடலாம். எதிர்காலத்தில் வர நிறைய பிரச்சனைகள் உண்மையிலேயே கல்யாணத்துலேயும் வந்து இப்படி தான் நிறைய பொய்யான விஷயங்களை சொல்கிறனால தான் பின்னாடி வந்து அந்த உண்மை தெரிய வரும்போது நிறைய பிரச்சனை வருது. அதனால் தான் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை சித்திரவாகனன் போல் தெளிவாக அர்ஜுனன் கிட்ட அவர் எப்படி சொல்கிறாரோ அந்த மாதிரி நம்ம வரவங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதுக்கு அர்ஜுனன் சம்மதிக்கிறாரு. சம்மதிச்சு அதே போல் என்ன சம்மதிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கு பிறக்கும் குழந்தைய உங்ககிட்ட நான் தத்து கொடுத்துட்றேன், நீங்கள் அந்த குழந்தைய ராஜாவாக்கி உங்கள் ஆட்சியை வந்து தொடரலாம் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து தென் சமுத்திர கரையை நோக்கி போகிறாரு. 5 தீர்த்தங்களை பார்க்குறாரு. அந்த தீர்த்தத்தில் யாருமே குளிக்கலை. அங்கே சித்தர்கள் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் யாருமே குளிக்கலை. இதை பார்த்து அவர் யோசிக்கிறார், ஏன் வந்து யாரும் குளிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த 5 தீர்த்தம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்திய தீர்த்தம், சௌபத்திர தீர்த்தம், பௌலாம தீர்த்தம், காரத்தம தீர்த்தம், பரத்வாஜ தீர்த்தம். இந்த 5 தீர்த்தத்துலேயும் யாரும் குளிக்காமல் ஏன் இருக்காங்க அப்படிங்கிறது இவருக்கு ஒரு சந்தேகமாக வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாரு, ஏன் வந்து நீங்கள் குளிக்கலை, ஏன்னா ஒரு மிகப்பெரிய தீர்த்தம், இதில் குளித்தா சாபங்கள்லாம் நிவர்த்தியாகும், ஏன் குளிக்கலைன்னு கேட்குறாரு. அங்கே இருக்கிறவங்க அங்கே அந்த தீர்த்தங்களில் முதல்ல இருக்கிறதாகவும் யார் குளிக்க போனாலும் அது வந்து கடித்து உள்ளே கொண்டு போயிடுது அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ நம்மளே இதே இடத்துல இருந்தால் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அங்கேருந்து போயிருப்போம். ஏன்னா அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு நிலையில் போயிருப்போம். ஏன்னா இன்றைக்கி இதை எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பல தீர்த்தங்கள் தூர்வாரப்படாமல், சுத்தம் இல்லாமல், பூட்டு போடப்பட்டு மக்களுக்கு உபயோகம் பட வேண்டிய தீர்த்தங்கள், பல கோயிலுடைய தீர்த்தங்கள் அதாவது அந்த குளங்கள் எல்லாமே வந்து பூட்டு போடப்பட்டு மக்களால் உபயோகிக்கப்படாமல் இருக்குது. இதை பற்றி நம்ம யாரும் வந்து அக்கறை கொள்வது இல்லை. ஆனால் இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து அதுக்கான கவலைப்படுறாரு. அவரே வந்து நான் இறங்குறேன், தனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சாலும் தான் இறங்குறேன்னு இறங்குறாரு. அப்போ ஒரு முதலை வந்து அவருடைய காலை கடிக்குது. கடிக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த முதலையை கீழே இருந்து மேலே தூக்குறாரு. மேலே தூக்கினோடனே அவர் தோளில் தூக்கி வைக்கிறாரு. அப்போ அது வந்து ஒரு அழகிய பெண்ணாக மாறுது. உடனே கீழே போட்டுறாரு. ஆச்சரியப்படுறாரு, என்ன இது இப்படி மாறுதே அப்படின்னு. இது எதை குறிக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீர்த்தத்தில் நம்ம குளிக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் தொலையும். இப்போ இந்த தீர்த்தத்துலேருந்து அழுக்கு அந்த முதலைன்னு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தீர்த்தம் ஃபுல்லாக அழுக்காக இருக்குது, சரிங்களா, பாசி பிடிச்சிருக்கும். அதை நம்ம சுத்தம் பண்ணுறோம். அர்ஜுனன் எப்படி இந்த முதலையை சுத்தம் படுத்துகிறாரோ அதே மாதிரி நம்ம அதை சுத்தம் பண்ணால் அது நமக்கு அழகிய ஒரு வரமாக திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இது உணர்த்துது. இதில் கலியுகத்துக்கு வர செய்தியும் இதுதான். தீர்த்தங்கள், கோவில் அருகில் இருக்கும் தீர்த்தங்களை நம்மளால் முடிஞ்ச அளவு சுத்தப்படுத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். நமக்கு என்ன வேற யாராவது பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருந்தோம்னா இது நடக்கவே நடக்காது. அங்கே இருக்கிற சித்தர்கள் போல பயந்து ஒதுங்கி இருந்தாலும் இது நடக்காது. இப்போ அது பொண்ணாக மாறுது. பொண்ணாக மாறின அப்புறம் இவர் வந்து கேட்குறாரு அவங்கக்கிட்ட, என்ன ஏன் வந்து நீங்கள் இந்த மாதிரி முதலையாக மாறுறீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. கேட்கும்போது அவங்க வந்து தன்னை பற்றி சொல்கிறாங்க. தன்னுடைய பேர் வர்க்கைனும் தன்னுடன் 4 தோழிகள் இருக்காங்க. இது மேலோகத்தில் சித்தர்களுடைய சாபம், ஒரு சித்தருடைய சாபத்தினால ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, மேலோகத்தில் இவங்க மேலே, இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, இவங்க மேலே வந்து குபேரருக்கு ஆசை இருந்திருக்கும். இவங்க ஒரு முறை குபேரர் வாழும் இடத்தை நோக்கி போகும்போது அந்த இடத்துல வந்து ஒருத்தர் ஆழ்நிலை தியானத்தில் இருக்கிறதா பார்க்குறாங்க. அவர் அழகில் மெய் மறக்கிறாங்க. ஏன்னா அவருடைய அழகில் அந்த பூந்தோட்டமே வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப வெளிச்சமாக, ரொம்ப பிரகாசமாக தெரியுது. எப்போவுமே ஒருத்தவங்க தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உருவம் வந்து ரொம்ப தேஜஸாக, ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆத்ம பலம் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாரையுமே இருக்கும். இப்போது இந்த பொண்ணையும் வந்து அந்த ஆத்ம பலம் அப்படிங்கிறது வந்து இழுக்குது. ஒருத்தர் தியான நிலையில் இருக்கும்போது அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கலியுகத்தை பொறுத்தவரையில் தியான நிலைன்னு இல்லை, ஒருத்தங்க அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா கலியுகத்தில் யார் வந்து இந்த மாதிரி தவம் பண்ண போகிறாங்க? கிடையாது. அவர் பண்ண தவத்தை கெடுக்கிறது மகா பாவம். இவங்க அதுக்கு முயற்சி செய்கிறாங்க.
அவர் அந்த தவத்திலேருந்து ஏந்திக்கிறாரு. இவங்க நினைக்கிறது இவங்களுடைய அழகுல மயங்கி வந்துடுவாங்கன்னு. ஆனால் ஒரு வேலை, அதாவது கலியுகத்தை பொறுத்தவரையில் ஒரு வேலையை முழு மனசோட செய்கிறவங்க யார் தொந்தரவும் பண்ணாலும் அதுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு அது கோபம்தான் வரும். தொந்தரவு பண்ணவங்களை திட்டி சாபம் கொடுத்து அமுச்சிடுவாங்களே தவிர யாரும் அதுலேருந்து வெளில வரமாட்டாங்க. கலியுகத்திலேயே அப்படிதான் அப்படின்னா அந்த யுகம் கேட்கவா வேணும்? அவர் கோபம் பட்டு சாபம் கொடுத்துட்றாரு அந்த 5 பெண்களையும் முதலையாக இந்த தீர்த்தத்தில் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இவங்க தன்னுடைய தப்பை உணரும் போது அவங்க அதுக்கு தீர்வும் சொல்கிறார். ஒரு அழகான ஒரு வாலிபன் வருவான், அவன் வந்து உங்களை தொட்டு தூக்கும்போது உங்களுடைய சாபம் நிவர்த்தி ஆகும். இதை கேட்ட உடனே அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுறாருன்னா மற்ற 4 முதலைகளையும் அதே மாதிரி தண்ணியிலேருந்து தூக்குறாரு. அவங்களும் மாறிடுறாங்க. அவங்க 5 பேரும் இவருக்கு நன்றி சொல்லிட்டு அவங்களுடைய லோகத்துக்கு போயிடுறாங்க. அதன் பிறகு அந்த 5 தீர்த்தத்திலையும் நீராடி அதை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அங்கேருந்து வராரு. வந்த அப்புறம் சித்ராங்கதையை இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. சித்திரவாகனனுடைய சம்மதத்தோட அவங்கள மனம் முடிக்கிறாரு. சித்ராங்கதைக்கும் அர்ஜுனனுக்கும் பப்ருவாகனன் அப்படின்ற ஒரு மகன் பிறக்கிறாரு. ஏற்கனவே சித்திரவாகனனுக்கு கொடுத்த வாக்கின்படி அர்ஜுனன் தன்னுடைய மகனான பப்ருவாகனனை அவருக்கு தத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த பதிவில் அவர் அடுத்து எந்த தேசத்தை நோக்கி போகிறாரு, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற சுவாரஸ்யமான பதிவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.